இப்படி எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க டைமில் வந்து சொந்த பந்தங்கள்ட்ட வந்து நேரத்தை செலவு பண்ணணும், உறவுகளை வந்து பேணணுன்றது வந்துட்டு நமக்கு நிறைய நேரங்கள் டைம் கிடைக்கிறது இல்லை. எப்போ தோணுனா வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லை யாராவது தவறிட்டாங்கன்னா வந்து இவங்கள்ட்ட நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பார்த்துருக்கலாம்னு சொல்லி தோணும். ஸோ உறவுகளை பற்றி மட்டுமே வந்து இந்த புக்கில் வந்து Na Muthukumar வந்து எழுதியிருப்பார். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி இந்த பிளட் ரிலேஷன் தவிர்த்து சித்தப்பா, மாமா, இந்த ஒரு ஒரு உறவுலையுமே வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஸோ இதை படிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்மளை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்ற கேள்வி நமக்கு இருக்கும். ஸோ ஒன்று தெளிவாக சொல்லியிருப்பார், சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து உறவை பேணணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப பாசத்தை காட்டணுன்ற பேரில் வந்து அடுத்தவங்களுக்கு ஸ்பேஸே கொடுக்காம அவங்களுக்கு மூச்சு முட்டுற மாதிரி அளவுக்கு நம்ம போட்டு இது பண்ணிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஹெல்த்தி பவுண்ட்ரி இருக்கணும். ஸோ அவங்க தேவைப்படுற டைமில் தான் நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். அதே டைமில் அன்பு பாசம் இருக்கணும், ரெஸ்பெக்ட் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் வந்து ரிலேட்டிவ்ஸ் அவங்க ஒரு பாண்டை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா வந்து இந்த புக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். படிக்கும்போது நிறைய விஷயங்கள் ஞாபகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். திரும்ப அவங்கள்ட்ட பேசுறது, திரும்ப அவங்க நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு இது ஒரு உந்துதலாக இருக்கும்.